மூவேந்தர் செம்மடி தவழ்ந்து முக்கனியின் சுவை உணர்ந்து மூச்சங்க சங்கப்பரப்பில் முயங்கி துயில் கொண்டு, மூவேந்தர் செம்மடி தவழ்ந்து முக்கனியின் சுவை உணர்ந்து முச்சங்க பரப்பில் முயங்கி துயில் கொண்டு முக்காலம் உணர்ந்து பாவேந்தர் நெஞ்சங்களில் பண்ணிசைத்து, முக்காலம் உணர்ந்து பாவேந்தர் நெஞ்சங்களில் பண்ணிசைத்து பாரெங்கும் படர்ந்து உலாவரும் பைந்தமிழான அந்தமிழுக்கு என் வணக்கம். பாரெங்கும் படர்ந்து உலாவரும் பைந்தமிழான அந்தமிழுக்கு என் வணக்கம். இன்றைய நிகழ்வின் கதாநாயகி அன்புக்குரிய சகோதரி தயாளினி சிவநாதனுக்கு முதற்கண் நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இன்று மூன்று நூல்களை பிரசவிக்கின்ற ஒரு தாயாகவும் என்னுடைய அன்பு சகோதரியாகவும் இந்த இடத்தில் என்னை தலைமைக்கு அழைத்தமைக்காகவும் அவருக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். இன்றைய அவருடைய நிகழ்வில் கலந்து கொண்டுள்ள அத்தனை விருந்தினர்களையும் நேரத்தை கருத்தில் கொண்டு விரிவாக சொல்ல விரும்பவில்லை. ஏனென்றால் வரவேற்புரை எல்லோரும் சொல்லிவிட்டார்கள். ஆகவே எல்லா விருந்தினர்களுக்கும் நான் நன்றியையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு இன்றைய இந்த தலைமையை தலைமை உரைக்கான ஒரு விடயத்துக்கு வர விரும்புகிறேன். பெண் படைப்பாளிகளின் தரிசனம் என்று சொல்லப்படுவது இன்று நேற்றல்ல. சங்ககால பெண் புலவர்களை நாங்கள் நோக்கினால் ஒன்றுக்கொன்று முரணாக முப்பத்தி ரெண்டு பேர், நாற்பது பேர், நாற்பத்தி ஏழு பேர் என்று சொல்லப்பட்டாலும் என்னுடைய பார்வையிலே நாற்பதுக்கு மேற்பட்ட பெண் படைப்பாளர்கள், பெண் பாவலர்கள் சங்க காலத்திலே இருந்தார்கள். அதைவிட பெண்களுடைய வலிமை, பெண்களுடைய ஆளுமை என்று சொல்லப்படுவது எதுவென்று சொன்னால், ஒரு குழந்தை பிறந்தவுடன் அவள் பாடுகின்ற தாலாட்டு இந்த உலகின் முதலாவது இசை, உயிர் இசை. ஒரு குழந்தை கேட்கின்ற முதலாவது இசை தாயினுடைய தாலாட்டு. அந்த வகையில் பெண் படைப்பாளிகள் என்பது விரும்பியோ விரும்பாமலோ, அறிவு சார்ந்தோ அறிவு சாராமலோ பெண்கள் அறிவானவர்கள், புலமையானவர்கள். இதை விடவும் ஓர் உயிர் இவ்வுலகை விட்டு போகும்போது ஒப்பாரி என்று சொல்லப்படுகின்ற அந்த இசையை கூட பெண்கள் தான் பாடுவார்கள். பாடி தங்களுடைய கவலையை மறக்கிறார்களோ அடுத்தவர்களை அழச் செய்கிறார்கள். இன்று இவையெல்லாம் நாங்கள் இணையத்தில் தான் தேடி பெற்றுக்கொள்ள வேண்டும். இருந்தாலும் கூட பெண் படைப்பாளர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் அந்த காலத்திலும் இருந்தார்கள்.
பின்னர் இந்த தாய் வழி மரபு புலம்பெயர்ந்து தந்தை வழி மரபாக ஆண்களின் கைகளுக்கு போனது. அது ஒரு பெரிய சதி. அன்று வீழ்ந்த பெண்கள் எழவில்லை என்று சொல்லுகிறார்கள், எழுந்து விட்டார்கள். எழுந்ததன் ஒரு முக்கிய கட்டம்தான் இன்று தயாளினியின் இந்த மூன்று நூல்கள். பெண்கள் எப்படி எழுந்தார்கள் என்பதற்கு இன்று இலக்கிய உலகில் அவர்கள் தவழ்கிறார்கள், எப்படி தவழ்கிறார்கள் என்பதுதான் இன்றைய இந்த படைப்பின் ஒரு உத்வேகமாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, நாங்கள் இந்த இந்த இயற்கை எங்களுக்கு தந்த இன்னல்களும் காலங்கள் தந்த கஷ்டங்களையும் மீறி இந்த அவையிலே இவ்வளவு பேர் மத்தியிலே தயாநிதி இந்த மூன்று குழந்தைகளையும் பிரசவிக்கிறார் என்று சொன்னால் அவருடைய புலமையில், அவருடைய ஆளுமையில், அவருடைய கவித்துவத்தில் புனிதம் இருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் இந்த மழையானது, இந்த சூறாவளியானது எந்த நேரம் எப்படி எங்களை புரட்டி போடும் என்று தெரியாத நிலையில் இன்று காலையில் ஐந்து மணிக்கு தயாநிதியை போனெடுத்து அக்கா வானம் சிவந்திருக்கிறது சொன்னார். உண்மையில் அவருடைய ஏக்கம் எல்லாமே இன்றைய இந்த நூல் நல்ல நிலையில், நூல்கள் மூன்றும் நல்ல நிலையில் இங்கு பிரசவமாக வேண்டும் என்பது. அவருடைய கவித்துவத்தை முன்னர் ஆசிரியர் சொன்ன அவர் சொல்லியிருந்தார். நான் அவரோடு பயணிக்கின்ற ஒருவராக உண்மையில் சொல்லுவதாக இருந்தால் தயாநிதி காண்கின்ற காட்சிகளை எல்லாம் கவித்துவத்துக்குள் கொண்டு வருவார். அது மட்டுமல்ல, துடிப்போடு ஓடி திரிகின்ற ஒரு கவிஞராக இருப்பதையும் நான் காண்கிறேன். அது மட்டுமல்ல, ஒரு பணிவு இருக்கின்றது, அவருக்குள்ளே ஒரு பணிவு இருக்கிறது. தான் முன்னே வர வேண்டும், இந்த சமூகத்தில் தன்னுடைய இலக்கியங்கள் பேசப்பட வேண்டும் என்கின்ற ஒரு முக்கியமான ஒரு உந்துதலில் ஓடி திரிகின்ற ஒரு சகோதரியாக நான் தயாளினியை பார்க்கிறேன். தயாளினியினுடைய இது மூன்றாம், நான்காம், ஐந்தாம் நூல்கள். இந்த நூல்களிலே தயாளினி என்ன எழுதி இருக்கின்றார் என்பதை இந்த வெளியீடு நடந்த அடுத்த கணத்திலே, அடுத்த நொடி பொழுதிலே உங்களுடைய கரங்களில் இந்த நூல் கிடைத்தவுடன் அவருடன் நீங்கள் பேசுவீர்கள் என்று நான் நினைக்கிறேன். நானும் பேசுவேன் அவருடைய எழுத்துக்களோடு. ஏனென்று சொன்னால் அவரால் படைக்கப்பட்ட இந்த படைப்புகள் உங்களுடைய கரங்களுக்கு கிடைத்த பின்னர் அவர் உங்களோடு பேசுவார். அப்போது அவருடைய புலமை என்ன, அவர் என்ன சொல்ல வந்திருக்கிறார், அவர் சமூகத்தை நோக்கி என்ன செய்கிறார், அவர் எதை சிதறுகிறார் என்பதை பற்றி நீங்களும் நானும் கண்டுகொள்வோம். நல்லதொரு சந்தர்ப்பத்தை எனக்கு தந்திருந்தார். அவருக்கான ஒரு மகிழ்வான ஒரு தருணம். உண்மையில் நான் மிகவும் வேதனைப்பட்டேன். அவருடைய நூல் வெளியீடு சிறப்பாக நடைபெற வேண்டும். ஏனென்றால் பெரிய ஒரு ஏக்கம், அவர் ஒரு தேடலுக்குள்ளே இருந்தவர் தன்னுடைய நூல் வெளியீடு அழகாக நடைபெற வேண்டும் எதிர்பார்ப்போடு இருந்தார். அந்த ஒரு சந்தர்ப்பத்தை இந்த காலமோ இயற்கையோ அவரை விட்டு விலகி சென்று வழிவிட்டு கொடுத்திருக்கிறது இந்த ஹம்சியா மண்டபத்திலே. அதற்கு முதல் இந்த மண்டபத்துக்கு நான் நன்றி சொல்றேன், இயற்கைக்கு நன்றி சொல்லிக்கொண்டு தயாநிதி இன்னும் பல நூல்களை படைக்க வேண்டும், நாங்கள் அனைவரும் அவருக்கு உந்து சக்தியாக இருக்க வேண்டும், தாங்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு இவ்விடத்திலே முக்கியமாக என்னுடைய அருமை மகள் தயாகரன் தயா திடீரென புலம்பெயர் தேசத்திலிருந்து வந்திருந்த அவர் என்னை பார்க்க வருவதாக கூறியிருந்தார். நான் இந்த அழைப்புதலை போட்டவுடன் அம்மா நான் இங்கே வரட்டுமா என்று கேட்டிருந்தார். வர சொல்லியிருந்தேன். அவருக்கு இது ஒரு சந்தர்ப்பமாக அமைந்திருக்கிறது, வந்திருக்கிறார். அவருக்கு நான் இந்த இடத்தில் நன்றியையும் கூறிக்கொண்டு தயாநிதியை வாழ்த்தி இந்த சந்தர்ப்பத்தை எனக்கு தந்தமைக்காக அவருக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் மீண்டும் ஒரு நன்றியை கூறி என்னுடைய தலைமையுரையை முடித்துக் கொள்கிறேன்.